உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தமிழும் நிலவாம் தங்கரதம் தரையில் பதித்த மணி மகுடம்.
தவழும் நிலவா தங்கரதும் தாரகை பதித்த மணிமகுடும்.
தமிழும் நிலவாம் தங்கரதம் தரையில் பதித்த மணி மகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கரையில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளில், கடலில் தவழும் அலைகளில்.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கரையில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்து,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் முதல் தெய்வம்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருக்குறளுக்கு இணங்க இந்த சத்தியபுரி நாடு, இந்த சத்தியபுரி நாட்டிலே ஏழ்மை குடியில் பிறந்து எனது பெயர் தான் சந்தோஷ்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சந்தோஷ் என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி என்னதான் இருந்தாலும் என் உடன் பிறந்தவள் இருக்கின்றார். எங்களுக்கு ஒரு தாய் தந்தை யாருமே கிடையாது. இருந்தாலும் நான் ஒருவனாக இருந்து தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்து அவளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து வருகின்றேன். எனது தங்கை சரிதா இருக்கின்றாள். தற்போதைய சென்று தங்கை சரிதாவை பார்க்க வேண்டுமே. தங்கை சரிதா,
அச்சச்சோ புன்னகை ஆள் சின்னம் புன்னகை அச்சச்சோ புன்னகை ஆள் சின்னம் புன்னகை கையில் நான் பிடித்து கையோடு மறைத்து கொண்டேன். புன்னகை இந்த சாமியார், புன்னகை இந்த சாமியார் காதல் பாட்டில் காதலி சொன்னால் என் வாலிப மயம் தடி. நான் பிடித்தால் கண்ணீராகும் அடி. பாட்டில் காதலி சொன்னால் என் வாலிப மயம் தடி. உன்னை கடத்தி நான் பிடித்தால் கண்ணீராகும் அடி. கவிதை இது கவிதை என கற்பனை செய்வோமா? உயிரை இடமாற்றி நாம் இருவரும் சேர்ப்போமா? அம்மம்மா விழிகள் கண்ட என் இதயம் பதறுகிறது. ஆழங்கள் தொட என்னாகும் என் நெஞ்சில் உயிர். நீ தீண்டினால், நீ தூண்டினால், நீ தீண்டினால், நீ தூண்டினால் நெஞ்சில் கொத்தம் இருக்கிறது.
அந்த பிரம்மணி தரம் வாழ்க, எனக்குள் தூண்டிய சுகத்தை எழுப்பியவர்கள் வாழ்க. அந்த பிரம்மணி தரம் வாழ்க, எனக்குள் தூண்டிய சுகத்தை எழுப்பியவர்கள் வாழ்க. கண்ணே கொஞ்சம் மலர்ந்தால் எனக்கு பெண்ணுக்கு தளபதி பெண் கேதும் இரு உதடுகள் இரு மெழுகு போல், இரு உதடுகள் வணக்கம். பெண்ணின் பெருநக்க யாவுள்ள கற்பெண்ணும் தென்மை உண்டாக பிறன வல்லவர் வாய்மை கேட்ப. இந்த சத்தியபுரி நாட்டில் ஏழ்மையான குடியில் பிறந்து சரிதா என்ற பெயர் பெற்று சீரா சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனுதினமும் இவருடைய அண்ணாவை சந்திப்பது வழக்கமாயிற்று. எங்கதான் போயிருப்பாரு அண்ணா? அண்ணா அண்ணா
மட தொட்டு கும்பிட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, பல்லக்கழு முன்னியும் பட்டுன்னு மின்னுதம்மா. பட்டண ஓடுற காவிரி யாருன்னு புட்டுல பாருங்க, வடக்கல ஓடுற காவிரி வார்த்தையை கூறுங்க. அடியே ராசாத்தி, நல்ல நேரம் வந்தது, மோகம் வந்தது, மாலையை சூடிக்கம்மா.
ஆஹா
ஆடவா தஞ்சாவூர் கரகம் பொய்காலி
மட தொட்டி பொட்டிட்டி பொட்டுனை குத்திக்கம்மா, வெள்ளக்கள்ளி முக்குத்தியும் பொட்டுனை மின்னுதம்மா. மக்களை மூடுற காவேரியாரும் காதலுமே, மடக்களை ஓடுற வைகையும் வந்து மத்துக்கள் கொடுக்குமே. ஏராத்தாத்தி நல்ல நேரம் வந்ததும் மோகம் வந்ததும் மாலையில் துடிக்குமா.
இன்னும் விளையாட்டு குழந்தையாவே இருக்க. நீ எங்கம்மா போயிருந்த? உன்னை தேடாத இடமே கிடையாது. எங்கதான் போயிருந்த?
நானா நான் உன்னை விட்டு எங்கனா போகுவேன் அண்ணா?
ஆமா அதானே அம்மா. இத பார்த்தையா, இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிள்ளையாக இருந்தாய். நமக்கு தாய் தந்தை எவருமே கிடையாது.
உண்மைதானே?
இருந்தாலும் எப்படியோ உன்னை வளர்த்து ஒரு ஆளாக்கி விட்டேன். இது நாள் வரையிலும் குழந்தையாகவே இருந்தாய். குழந்தை பருவம் நீங்கி தற்பொழுது மங்கைய பருவம் அடைந்து விட்டாய் அல்லவா?
உண்மைதானா
ஆகையினால் உனக்காக ஒரு ஆடவனை பார்த்து உனக்கு திருமணம் செய்ய அணுகிறமா.
அண்ணா?
என்னமா?
எனக்கு திருமணமா?
ஆமாமா.
வாய மூடுங்க அண்ணா.
ஏமா? என்னமா?
Silence, silence.
எனக்கு என்னன்னா வயதாகி விட்டது, அதற்குள்ள திருமணம் இப்போது வேண்டாண்ணா.
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தக்க பருவம் அடைந்த உடனே திருமணம் செஞ்சுக்கிட்டு கணவன் வீட்டுக்கு போயிடணும். அதாம்மா ஒரு பொண்ணுக்கு அழகு.
அண்ணா எனக்கு வேண்டாம்.
என்னம்மா?
எனக்கு முந்தைய பிறந்தவங்க நீங்க இருக்கீங்க அண்ணா.
ஆமா.
முதல்ல உனக்கு தான் திருமணம் செய்யணும், பிறகுதான் எனக்கு திருமணம்.
என்ன, ஒரு கன்னி பொண்ணு இருக்கும் பொழுது எனக்கு திருமணமா?
ஆமா,
அம்மா, கன்னி இருக்கும் பொழுது காலை மடையேறக்கூடாதுமா. ஆகினால ஆண் பிள்ளைக்கு திருமணம் யாருமே செய்ய மாட்டாங்க, தாய் தந்தையே இருந்தாலும். அதனால உனக்கு தான் திருமணம், உனக்கு தான் திருமணம், உனக்கு தான், உனக்கு தான்.
முடியாது முடியாது, உனக்கு தான் திருமணம், உனக்குதான் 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 உனக்குதான்.
சரிதா?
அண்ணா
சரி, நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், நீ என்ன செய்ய போற?
அண்ணா என்ன இத பாருங்கண்ணா, முதல்ல உனக்கு திருமணம் நடக்கணும், உனக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கணும், உன் பிள்ளைய நான் திருமணம் செய்துக்க போறேன்.
என்னம்மா? திருமணம் நடக்கணும், பிறக்கணும். ஆமா, எனக்கு திருமணம் நடந்து எனக்கென்று ஒரு ஆண் மகன் பிறந்து என் மகனையே நீ திருமணம் செஞ்சுக்க போற.
ஆமாண்ணா, இதான் ஆசை.
அம்மா, அப்படி நீ திருமணம் செய்யறதுக்குள்ளேயே உனக்கு வயதாகி விடுமா?
வயதானாலும் பரவாயில்ல அண்ணா, அவன் கட்டிக்கிட்டா என்ன கட்டிக்கிட்டான், இல்ல எங்கேயாவது தள்ளி போட்டோனா.
பரவாயில்ல, கட்டிக்கிட்டோம், தள்ளி போடுமா?
ம்
அம்மா, அப்படி என்றால் உனக்கு திருமணத்தில் ஆசை கிடையாது.
அண்ணா, நாங்க இருக்கும் நிலைமை என்ன அண்ணா?
அம்மா,
வீட்டை பாருங்கண்ணா, மழை வந்தா எல்லா தண்ணியும் உள்ளதானா வருது, சாப்பாட்டுக்கே வழி இல்ல, அதுக்குள்ள திருமணம்னு அவசரப்படுறீங்க.
என்னம்மா செய்வது? அம்மா
என்ன இதுண்ணா?
அம்மா, நாம ஏழ்மை குடியில் பிறந்து விட்டோம். ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் தவிர்த்து வருகிறோம். இருந்தாலும் நான் கூலி வேலைக்கு சென்று எப்படியாவது இந்த வருஷத்துல மெத்த வீடு கட்டிடுறோம்மா.
அப்படியா?
ம் அம்மா,
இது போதுண்ணா. அண்ணா இப்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லைண்ணா, சீக்கிரம் வேலைக்கு போங்கண்ணா.
அம்மா, நான் வேலைக்கு போறேம்மா. அம்மா, சர்வ ஜாக்கிரதையா வீட்டுல இருமா.
அண்ணா
ஏன்னா இப்ப இருக்கிற ஆம்பளை பொண்ணுங்க நம்ப முடியலம்மா.
உண்மைதானா?
ஓ
உன்னுடைய தங்கை பற்றி உனக்கு தெரியாதா?
அதானே.
என் மீது நீங்க நம்பிக்கை வை, தைரியமா சென்று வாருங்கள் அண்ணா.
அப்படியா? அம்மா, நான் போயிட்டு வரட்டா? ம், டாடா டாடா.
டாட்டா டாட்டா.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? நான் வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாடல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? நான் வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? கர்ப்பத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? கர்ப்பத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? அங்கே தலைகுனிய வைப்பதா?
அங்கே தலையுடைய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க திருப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய திரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைத்தார் ஏட்டிலே, எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அவர் எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனையல்ல புலிதான் என போக போக காட்டுகின்றேன்.
நான் போக போக காட்டுகின்றேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் கொள்ளும் நாள் வரும் போது அங்கே சிரிப்பவர் யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
வணக்க வணக்க வணக்கம். கன்னி தமிழ் மணக்கு, காவேரி புகழ் மணக்கு, எங்கும் ஏழ்மணக்கு, இன்பமெல்லாம் நிறைந்தது இந்த சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்து ஆனந்தன் ஆனந்தன் என பெயர் பெற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த போதிலும் எனக்கு தாய் என்னுடைய சிறு வயதிலே இறந்து விட்டார்கள். ஆகையால் நானோ என்னுடைய சிற்றன்னையின் வளர்ப்பிலே வளர்ந்தவன். என்னுடைய சிற்றன்னையின் பெயரோ ஆரவல்லி. ஆரவல்லி. அது மட்டுமல்லாமல் எனக்கெனவே இருக்கின்றால் என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. என்னுடைய தங்கையின் பெயரோ அகிலா என்று உரைப்பார்கள். அது மட்டுமல்லாமல் நானோ அயல்நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு தற்போது தான் தாயகம் திரும்பியிருக்கிறேன். என்னுடைய தாயையும் தாய் நாட்டையும் சுற்றி வலம் வர வேண்டும், ஆடி பாடி விளையாடி கொண்டே செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? அறியாத வயதிலே கொடுமைகளை கண்டவரா, தெரியாத மக்களுக்கு சம உரிமை கேட்டவராம் அண்ணல் பீமாராவ் சம உரிமை கேட்டவரா. மறைந்தாலும் உலகமெங்கும் சிலையாக நிற்பவரே, மறைந்தாலும் உலகமெங்கும் சிலையாக நிற்பவரே, யாராக இருந்தாலும் வன்முறையின்றி எதிர்ப்பவரே அண்ணல் பீமாராவ் வன்முறையின்றி எதிர்ப்பவரே. தட்டி தட்டி கேளு உரிமைய, நம்மள அடிக்க நடந்தா காட்டு திறமைய, வீரத்தில நாங்க மேலடா, இத மாத்தினது அண்ணலின் நூலுடா, யாருக்கும் நான் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை போடா. தட்டி தட்டி கேளு வீரத்தில நாங்க மேலடா, இத மாத்தினது அண்ணலின் நூலுடா. தாழ்த்தப்பட்ட ஜாதியின்றி ஒதுக்காத யாரையும் ஆதிக்கத்தை இறங்கிருச்சு பீமாராவின் தைரியம். தாழ்த்தப்பட்ட ஜாதியின்றி ஒதுக்காத யாரையும் ஆதிக்கத்தை இறங்கிருச்சு பீமாராவின் தைரியம். அண்ணலின் ஆசதாண்டா நாட்டையாளனை ஏழையோ, அண்ணலின் ஆசதாண்டா நாட்டையாளனை ஏழையோ, மதம் பிடித்த யானை போல மாறணும்டா கோழையோ. இந்தியா பீமாராவின் ஆலயம், தட்டி தட்டி கேளு. அண்ணன் பேரு மறையுமாடா காலம் சென்று போயிட்டா, வாய மூடி மக்கள் பொறிய எங்க கொடி ஏறிட்டா. அண்ணன் பேரு மறையுமாடா காலம் சென்று போயிட்டா, வாய மூடி மக்கள் பொறிய எங்க கொடி ஏறிட்டா. எல்லாரும் ஒண்ணு தாண்டா ஆறு அடி போயிட்டா. எல்லாரும் ஒண்ணு தாண்டா ஆறு அடி போயிட்டா. எந்த ஜாதி தெரியுமாடா எலும்பு கூட மாறிட்டா. நிலைமை புரிய ஒரு நாள் மாறிட்டா. தன்னலத்தை நாடாத தன்னம்பிக்கை தலைவராம், கணக்கில்லாத பட்டங்களை வாங்கி வந்த ஒருவராம். தன்னலத்தை நாடாத தன்னம்பிக்கை தலைவராம், கணக்கில்லாத பட்டங்களை வாங்கி வந்த ஒருவராம். அண்ணல நெருங்கிறது முடியாத காரியம், அண்ணல நெருங்கிறது முடியாத காரியம். சட்டமேத யாருன்னு தான் கேளு உலக நாடையும், இந்தியா பீமாராவினாலையும். என்னுடைய தாய்நாட்டை அழகாக ரசித்துக் கொண்டே வருகின்றேன். ஆனால் இந்த மலர்வன சோலையை பார்க்கும்போது ஆசைகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற சமயத்திலே அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயருமிட்டார்.
பொன்னான உலகென்று பெயருமிட்டாள்.
பொன்னான உலகென்று பெயருமிட்டால் அந்த சாமி சிரிக்கும், இந்த பூமி சிரிக்கும்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, இனி ஆற்று வெள்ளம் எழுந்து ஓடு ராஜா.
ஆனந்தா, எனக்கு எதிரியாக பிறந்தவன் நீ. உன்னை அழித்தால் மட்டுமே இந்த நாட்டை என்னால் அபகரித்து அரசாள முடியும். என்றாவது ஒரு நாள் உன்னுடைய தந்தை அமர்ந்திருக்கக்கூடிய அரசவையிலே நான் அமர்ந்து அரசாட்சி செய்யணும் என்று என்னுடைய மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கின்றேன். ஆகையால் சொத்துக்கு உரியவன் நீ வருகின்றாய் என்றால் உன்னை அவ்வளவு எளிதிலே விட்டு விடுவேனா? இதோ ஓடி வந்து இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை ரசித்துக் கொண்டு ஆடி பாடிக்கொண்டு ஆனந்தமாக வருகின்றாய். உன்னுடைய இன்பமான தருணம் இந்த வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே இதுவே இறுதியான தருணம். இன்றோடு உன்னுடைய கதை முடிய போகின்றது. என்னுடைய கரத்தால் உனக்கு இன்று மரணம் வரண்டா பின்தொடர்ந்து.
என்னுடைய அண்ணா வேலைக்கு சென்று விட்டார். நான் மட்டும் தனிமையில் இருக்கிறேன். எனக்கு வெறுப்பாக இருக்கிறது. நானும் அகிலாவும் எந்த நேரமும் ஒத்தியமாக இருப்போம், இணை பிரியாமல் இருப்போம். அகிலாவை பார்க்காமல் என்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. எங்கதான் போயிருப்பா அகிலா? ஏண்டி அகிலா? மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைந்திருக்கு. மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைந்திருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டி தவம் இருக்கு. மழை விழுந்த நேரத்திலே மாறாப்பு விழுந்திருக்கு. மாறாப்பு சேலைக்குமா அந்த மல்லக்கா வந்துருக்கு. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? இனமச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
உடம்பில் ரத்தம் எதற்கு? இனம் மச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? இனமச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? ஏய்.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஒரு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.